இப்போ தகுதி உடையவராங்களா ஆயிடுவாங்களா? அவங்க தகுதி உடையவராங்களா ஆகுறதுக்கு இப்போ அவங்கெல்லாம் ஏற்கனவே வீடு விற்றுருந்தா வீடை விற்றுட்டாங்களா? 2 வீடு. இல்லை கார் வச்சுருந்தா காரை விற்றுட்டாங்களா? டூ வீலர் வச்சுருந்தா டூ வீலர் விற்றுட்டாங்களா? எதனால அவங்க தகுதி உடையவர் ஆகுறாங்க? இது ஒரு அரசியல் ஸ்டண்டுன்னு சொல்லலாம். 4.5 ஆண்டு காலம் ஒரு அரசாங்கம் மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாமல், ஏற்கனவே இதே முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே முதலமைச்சர் வந்து மனுக்களை வாங்கினார். அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டதா? எத்தனை மனுக்கள் தீர்வு காணப்பட்டது? உரியவங்களுக்கு அந்த அவங்களுக்கான தீர்வு கிடைச்சிருந்தா எதுக்கு மனு கொடுக்குறாங்க? இனி 45 நாளில் இவங்க மனு வாங்கி எப்போ நிறைவேற்றி கொடுப்பாங்க? அதிகாரியை வாங்குறாங்க. அதிலும் குறிப்பிட்ட சில கோரிக்கைகளை தான் வாங்குறாங்களாம், மற்றதெல்லாம் வாங்கலேன்றாங்க. எங்களுக்கு அதை பற்றி விரிவாக தெரியாது, வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் கேட்குறது என்னன்னா, இந்த அரசாங்கம் இனிமேல் இதே மாதிரி இன்னும் 1000 ரூபா கொடுக்குறவங்க இதிலே கெடுக்கிறான்றாங்க. இது வரைக்கும் அதில் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 2,30,00,000 குடும்ப அட்டைகளில் வழங்கப்பட்டது என்னன்னா 1,16,00,000 பேருக்கு முதல் கட்டமாக வழங்கினாங்க. மீதி அற்றவங்களாம் தகுதியற்றவங்கன்னு சொன்னாங்க. இப்போ தகுதி உடையவராங்களா ஆயிடுவாங்களா? அவங்க தகுதி உடையவராங்களா ஆகுறதுக்கு இப்போ அவங்கெல்லாம் ஏற்கனவே வீடு விற்றுருந்தா வீடை விற்றுட்டாங்களா? 2 வீடு. இல்லை கார் வச்சுருந்தா காரை விற்றுட்டாங்களா? டூ வீலர் வச்சுருந்தா டூ வீலர் விற்றுட்டாங்களா? எதனால அவங்க தகுதி உடையவர் ஆகுறாங்க? எதை இந்த அரசாங்கம் வந்து எந்த விலக்கு கொடுத்துருக்கு, எதற்கு விலக்கு கொடுத்துருக்குன்னு தெரியல. எனவே இதெல்லாம் வந்து இதுவும் ஒரு என்ன சொல்றது, இது ஒரு அரசியல் ஸ்டண்டுன்னு சொல்லலாம். இது மக்களுக்கு கொடுக்குற அல்வாவாகவும் கூட சொல்லலாம். எது ஏதாவது சொல்லலாம்.
இப்போ நாமக்கல்ல கிட்னி திருட்டு, அது திமுக
இது அதுக்கெல்லாம் போக வேண்டாம். இது மதுரை, இது இப்போ சொல்லிட்டீங்க. இதெல்லாம் மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கிறோம். அரசியல் கருத்துக்கள் நான் சொல்றேங்க. ஏன்னா இது மதுரையினுடைய முக்கிய பிரச்சனைகள், மதுரைக்கான பிரச்சனைகளை நாங்கள் எடுத்து கையாண்டு வந்து சொல்லியிருக்கோம். ஏற்கனவே மாநகராட்சியில் நடந்த ஊழல்களை வெளிக்கொண்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது மாமன்ற குழுவுக்கு தான் அந்த பேரு. அதை வெளிக்கொண்டு வந்து அதை இன்னைக்கு இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்க வைத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. எங்க பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொல்லித்தான் அந்த நடவடிக்கை எடுத்தோம். இந்த முழு கிரீடத்தை எங்க பொதுச் செயலாளருக்கு தான் சென்றடையும் என்பதை நான் அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா உங்க பொதுச் செயலாளர்
முழுக்க முழுக்க இன்னைக்கு மதுரை மாநகராட்சி நிர்வாகம் மிகவும் சீர்கெட்டு போயிருக்கிறது. இந்த சீர்கேட்டை சீர்தூட்டி நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் தனி கவனம் செலுத்தணும். இப்போ கூட இந்த நாங்கள் சொன்ன பந்தல்குடி வாய்க்காலுக்கு வந்து தீர்வு கிடைக்கலன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். திரைச்சீலையெல்லாம் போட்டதுனால 86 இப்போ 93 கோடி ரூபாய் சாங்ஷன் ஆயிடுச்சுன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார். நாங்கள் சொன்னோம் கரெக்டு, அந்த சூறை இழப்பதை எங்களுக்கு வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அங்கே வர்ற 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட கழிவு நீர் வருது, 1 லட்சம் லிட்டருக்கு மேல் கழிவு நீர் வர்றது. அது ரீசுழற்சி மாதிரி பண்ணி அதை வைகாற்றில் விடணும். ஏன்னா பெருத்த அளவுக்கு அசுத்தமாகிறது. இந்த வாய்க்கால் மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. இதை செய்யணும். இதுக்கு நாங்கள் ரீசுழற்சி முறையில் ஒரு மிஷின் கொண்டு வந்து அது மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த கழிவு நீரே வைகாற்றில் கலக்காத அளவுக்கு செய்யணும்னு கலெக்டர்கிட்ட சொன்னேன். அதை உடனடியாக பார்க்குறேன் சார், எனக்கு சரியாக தெரியல, இப்போ தான் நிர்வாகத்துக்கு வந்திருக்கேன், உறுதியாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே மாநகராட்சி ஆணையாளராக சில காலம் பணியாற்றினார். அதனால் உறுதியாக நல்லதே நடக்கும். மதுரை மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியதுதான் எங்களுடைய நோக்கம். மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துருவோம்.
சார், பாஜக மாநில பொறுப்பாளர் மீண்டும் எடப்பாடி தான் ஆட்சி அமைப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.